கோவை மாவட்டம் பீடம்பள்ளி பகுதியில் உள்ள ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி வித்யா மந்திரி சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இணைந்து சிலம்பம் சுற்றியும் கராத்தே செய்தும் நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் படைத்து சாதனை செய்துள்ளனர். கோவை மாவட்டம் பீடம்பள்ளி பகுதியில் உள்ள ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி வித்யா மந்திரி சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் ஆதி தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம் மற்றும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி வித்யா மந்திரி சிபிஎஸ்இ பள்ளி இணைந்து நடத்திய நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் ஆதி தமிழர் வீர சிலம்பாட்ட கலைக்கூடத்தின் சிலம்ப ஆசான் நாகசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள பத்து மாவட்டங்களில் இருந்து நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிலம்பம் மற்றும் கராத்தே வீரர்கள் இணைந்து பல மணி நேரங்கள் சிலம்பம் சுற்றியும் கராத்தே செய்தும் சாதனை படைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து சிலம்ப ஆசான் நாகசுந்தரம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இரண்டாவது முறையாக நோபால் வேர்ல்டு ரெக்கார்டு நிகழ்ச்சி இந்த பகுதியில் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிலம்பம் மற்றும் கராத்தே செய்து வருகின்றனர். இதில் சிலம்ப வீரர்கள் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்து வருவதாகவும், கராத்தே வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் தொடர்ந்து கட்டா பயிற்சி முறைகளை செய்து சாதனை செய்து வருகின்றனர் என கூறினார். மேலும் ஐந்து வயது முதல் இருபது வயது வரை உள்ள அனைத்து மாணவ மாணவியர்களும் இங்கு கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியாக வீரர்களின் இறுதியாக இவர்களின் சாதனையை நோபால் வேர்ல்டு ரெக்கார்ட் அமைப்பு அங்கீகரித்து கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள், மெடல்கள், பதக்கங்களை வழங்கி பெருமைப்படுத்தியதாகவும் கூறினார். மேலும் மாணவர்கள் சாதனை படைக்க உறுதுணையாக இருந்த கராத்தே பயிற்சி மாஸ்டர்கள், சிலம்ப பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என அனைவருக்கும் தங்களது நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் நாகசுந்தரங்க. நாங்கள் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து ஆதித்தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடமும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி மந்திர் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் நாங்கள் இணைந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு நடத்துகிறோங்க. இந்த டைம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஞ்சு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் செய்கிறாங்க. நாலு வயசுலேருந்து இருபத்தி ஆறு முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கிற அத்தனை அனைத்து ஸ்டூடெண்ட்டும் செய்கிறாங்க. நான் எதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு நடத்துகிறோம்னா, குழந்தைகளுக்குள்ள இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கும் நம்மளால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொண்டு வர்றதுக்காகவும் நம்ம இதை பண்ணுறோம். இப்போ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல், டிவி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் அதுலேருந்து வெளிப்படுத்துறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். உடல் ஆரோக்கியத்துக்காகவும் அவங்களுக்கு ஒரு நல்ல குட் ஹேபிட்டும் சொல்லித்தரோம். இதில் நம்ம ஃபுட் எப்படி என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது முதல் கொண்டு இது எல்லாமே நாங்கள் சிலம்பம் கரையத்தில் கொண்டு வந்துருக்கோம். இப்போது நோபல் வந்து இந்த ஃபைவ் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செய்கிறாங்க. இப்போ நாலு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற அனைத்து ஸ்டூடெண்ட்டும் செய்கிறாங்க.
எவ்வளோ பேர்னா உங்களுக்கு நானூறு பேருக்கு மேலே செய்கிறாங்க.
எத்தனாவது ஈவெண்ட்?
இது வந்து ரெண்டாவது ஈவெண்ட்டுங்க. நாங்கள் முதல் வருஷம் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பது பேர் வந்தாங்க. நம்ம செய்கிற மெத்தேடு, நம்ம குழந்தைகளுக்கு என்னென்ன பண்ணுறோமோ அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த டைம் நானூற்றம்பது பேருக்கு பக்கத்தில் வந்திருக்கிறாங்க. கராத்தே சிலம்பம் ரெண்டு சேர்ந்து நானூற்றம்பது மாணவர்கள் பக்கத்தில் வந்திருக்கிறாங்க.
அடுத்த தடவை எத்தனை பேர் வச்சு செய்யலாம்?
அடுத்த டைம் ஆயிரம் பேர் வச்சு செய்யணும்னு நினைக்கிறாங்க. எயிட் ஹவர்ஸ் வச்சு செய்யணும்னு அடுத்த டைம் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
பரிசுகள் என்ன சார்?
இப்போ பரிசுகள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நோபல்லேருந்து கொடுத்துக்கிற சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ சர்டிஃபிகேட் ஒரு இன்ச்சு ஃப்ரேம் பண்ணது, ஏ ஃபோர் சர்டிஃபிகேட், ஒரு மெடலுங்க.
Cash prize.
Cash அது பார்த்தீங்கன்னா மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட்டுமே நம்ம சிலம்பத்துக்கு வந்து மூணு சதவீத இட இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. அது அதுக்காக வந்து நம்ம மாநில கவர்மெண்ட்டு மத்திய கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இன்னும் எங்கள் சிலம்பம் ஆசான்களை வந்து நிறைஞ்சிருக்கிற ஆசான்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இன்னும் தமிழக அரசு வந்து இதுக்கு இன்னும் ஊக்குவிக்கிற மாதிரி நாங்கள் எங்கள் அனைத்து மாஸ்டர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறாங்க.